இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ அறுபத்தி மூணு. சரிங்களா? ஸோ இருபத்தி நாலாந்தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு நூற்றி அறுபத்தொன்று. ஸோ டபுள்ஸ் அடிச்சிட்டாங்க. நான் நேற்று சொன்னேன் டபுள்ஸ் தான் வர மாதிரி இருக்குது. டபுள்ஸ் அப்படின்னா டைரெக்டாக டபுள்ஸ் வராது, ஒன்று ஒன்றுன்னு வராமல் ஒன்று ஆறு வரும் அப்படின்னு சொன்னேன். ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அது ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், எல்லாம் டபுள்ஸ் தாங்க வருது அப்படின்றத உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி நம்ம அந்த ஒன்றாம் நம்பரை விட்டுட்டு மீதி எல்லா நம்பருமே நம்ம வந்து நம்ம வீடியோவில் வந்து கொடுத்துருந்தோம். எல்லாம் பவரில் போயிடுச்சு. எல்லாம் ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஸோ மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றுன்னு எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? அதனால் நம்ம எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் திரும்ப ஒரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. ஏன்னா வந்து இப்போ நீங்கள் இந்த ரெண்டு ஒரு நாளாக என்னுடைய ரெக்வஸ்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நிறைய ஷேர் பண்ணி வர்றீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நன்றி. சரிங்களா? ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ வின்னிங் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஸோ கண்டிப்பாக நான் கொடுப்பேன், வின்னிங் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம டியரில் வந்து மூணு ஷோவில் வந்து ஒரு ஷோ த்ரீ டி பாஸ் பண்ணோம். நேற்று நேற்று த்ரீ டி பாஸ் பண்ணோம். ஸோ டியரில் நல்லா guessing போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கும் ஒரு வீடியோ போடுற மாதிரி நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் போட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அப்போ வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க ஒரு நாள் ஒரு டியர் ப்ளே பண்ணாலும் சரி, கேஎல் ப்ளே பண்ணாலும் சரி, சூப்பராக வின்னிங் வர மாதிரி நான் பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா தெரியும், நம்ம வாட்ஸ்அப் சேனலில் இருக்கவங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க, நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்துட்ருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம டியர் எந்த அளவுக்கு guessing கொடுத்துட்ருக்கோம், எந்த அளவுக்கு வின்னிங் வந்திருக்குன்னு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மாதம் ஜீரோ நாற்பத்தி ரெண்டு ஒரு வின் கொடுத்தோம். அதெல்லாமல் மற்ற ரெண்டு ஷோலையுமே இல்லை, எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா டியர் மூணு ஷோவுமே நம்ம வின் பண்ணிடுவோம். ஸோ த்ரீ டி வந்து வாரத்துக்கு ஒன்று ரெண்டு வரும் அப்படின்னு இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு நாளில் தான் கொடுத்தேன். ரொம்ப நாள் டியர் கொடுக்கல. ஸோ முதல் நாள்லேருந்து கொடுத்தேன். இப்போ வந்து ரெண்டு த்ரீ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ டியரில் கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம கேஎல்லையும் பார்த்திங்கன்னா முதல் நாள் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாமே ஒவ்வொரு நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்று அப்படின்னு எடுத்து கொடுத்துருந்தோம் பிசியில். சரிங்களா? அது ஏசியில் உட்காந்துருக்கு. சரி, இருந்தாலும் நம்ம வீடியோவில் இந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீடியோவில் கொடுத்த guessing நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் நாலு ஒன்பது தான் எதிர்பார்த்தோம். சரிங்களா?
அவங்க மிஷின் நம்பரில் வந்து ஒன்று தான் அடித்தாங்க. ஸோ ஒன்றே திரும்ப ரிப்பீட் இறக்கும் தான் நமக்கு கொஞ்சம் சொதப்பலாயிருச்சு. சரிங்களா? வேறு நம்பர் இருந்தால் தான் கண்டிப்பாக அது நாலு ஒன்பது கண்டிப்பாக ஹிட் ஆகிருக்கும். ஸோ நம்ம இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் கூடயும் ஏழாம் நம்பர் கூடயும் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். இங்கேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்திருந்தோம். சரிங்களா? ஒன்று ஜீரோ கூட கொண்டு வந்திருந்தோம். இங்கேயும் ஆறு எட்டு அந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு நான் போர்டு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ அந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வந்து ஒரு ஒன்றாம் நம்பரும் சி போர்டில் வந்து ஒரு ஒன்றாம் நம்பரும் எடுத்து கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா? ஸோ நமக்கு வந்து அது பிசியில் வந்துச்சு, ஆனால் ஏசியில் வந்து ஹிட் ஆகிருக்கு ஒன்று ஒன்றுன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு விஷயம்னா, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறப்பே நாளைக்கு டபுள்ஸ் நம்பர்ஸ் நிறையா வருதுங்க. டபுள்ஸ் அப்படின்னா டைரக்ட் டபுள்ஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். ஒன்று ஒன்று அப்படின்றது டபுள்ஸ் தான், ஒன்று ஆறுன்னு சொன்னேன். ஸோ அங்கேயே நம்ம ரிசல்ட் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ வீடியோ நீங்கள் திரும்ப கேட்டிங்கன்னா நான் சொன்ன இந்த வார்த்தை உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வந்து வின் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம நாளைக்கு guessing போயிடலாம். ஸோ ஷோராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்து நம்ம கொடுக்கலாம். ஒரு நாள் சொதப்புனா ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒரு நாள் நமக்கு சரியான வின்னிங் வரல அப்படின்னா அடுத்த நாள் த்ரீ டி தட்டி தூக்கும். சரிங்களா? இதை சேனல் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதனால் வந்து நாளைக்கு ஒரு த்ரீ டி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நான் முன்னாடி அட்வான்ஸாக சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. எப்பயுமே வந்து நமக்கு ஒரு நாள் வந்து கொஞ்சம் ரிசல்ட் கையை விட்டு போணுச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு வின்னிங் வீடியோ போடல, ஏன்னா நம்ம பிசியில் தான் ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருந்தோன்றதுனால போடல. ஸோ நம்ம ஒரு பெரிய வின்னிங் வந்தால் தான் எப்பயுமே போடுவோம். ரெண்டு போர்டு உட்காந்து நம்ம ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம வின் பண்ணால் தான் நம்ம வந்து நம்ம வின்னிங் வீடியோ போடுவோம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மூணு மாதத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நம்ம வீடியோ போடல. இது வரைக்கும் ஒரு நாளாக ரெண்டு நாளாக மட்டும் தான் நம்ம வீடியோ போடல இந்த நூறு நாளில். மற்ற எல்லா நாளும் நம்ம வின்னிங் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ பா செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்து ரெகுலராக நான் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பழைய சேனல்ஸ் பார்க்குற பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அது தெரியும். புதுசாக வந்திருக்க எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்லிக்கிற ஒரு ரெக்வஸ்ட் அதுதான். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இல்லை வேறு ஏதாவது வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா கண்டிப்பாக வின்னிங் வந்து வின்னிங் தரத்துக்கு உண்டான எஃபர்ட் நான் ரொம்பவாக எடுத்து போடுறேன். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன் guessing. சரிங்களா? அதனால தான் நம்ம டெய்லி வந்து நம்ம வந்து ரெண்டு போர்டாவது வின் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்லேயே போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு த்ரீ டி வந்தது. ஸோ இப்போ நாளைக்கு வந்து ஒரு த்ரீ டி வர மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம வந்து guessing பார்க்கலாம் friends. Single A board single board பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாலு ஒன்பது அஞ்சு ஒன்று ஏழு. சரிங்களா? பி போர்டில் ஒன்பது ஒன்று ஆறு ஏழு ரெண்டு, சி போர்டில் ஆறு ஒன்பது நாலு ஏழு ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம ஃபார்முலாலையும் சரி சார்ட்லேயும் சரி வந்திருக்கு. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு நான் திரும்ப சொல்லிக்கிறேன், நான் வந்து ஒரு ஏழு ஃபார்முலாவில் எடுப்பேங்க. அது இல்லாமல் நம்ம சார்ட் மேட்ச் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப நமக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நம்பர் அந்த மாதிரி வரும். சம்டைம்ஸ் வந்து ஒரு ஆறு நம்பர் கூட வரலாம். ஸோ ஆனால் நான் வந்து அதை உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்கும்போது நம்ம இதுதான் வந்து நமக்கு போர்டில் உட்காருது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாலாம் நம்பர். சரிங்களா?
அஞ்சாம் நம்பர் நாலு அஞ்சு, சரிங்களா? நாலு அஞ்சு நாலு அஞ்சு ஏழு வருதுங்க. நாலு அஞ்சு ஏழு சப்போர்ட்டில் ஒன்று அல்லது ஒன்பது போகுது, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் அல்லது ஒன்பதாம் நம்பர் போகுது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் அப்படியே ரிப்பீட் வருது. இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒன்றாம் நம்பருக்கு பதிலாக ஒரு ஒன்பதாம் நம்பரே நான் போகிறேங்க, சரிங்களா? ஏன்னா ஒன்பது நாலு ஒன்பது ஒன்று பேட்டர்ன் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது போர்டில், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ நாலு ஒன்பது ஒன்பது ஒன்று நாலு ஒன்பது ஆறு தான் இருக்கும். ஸோ நாளைக்கு ரிசல்ட்டும் அது பேஸில் தான் இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு guessing வந்திருக்கு. ஸோ பி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பி போர்ட் பார்த்தோம்னா இப்போ தான் சொன்னேன் நான், ஒன்பது, சரிங்களா? ஒன்பது ஒன்று ஆறு மூணு நம்பர் தான். நான் இங்கே வந்து ஒன்பதாம் நம்பர் வந்து கொஞ்சம் வருதுன்றதுனால நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? ஆல்போர்ட்லேயும் நம்ம ஒம்பது தான் மேட்ச் பண்ணியிருப்போம். அதனால் ஒரு சப்போர்ட்டுக்கு ஏ போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம போர்டு தானே மாற்றி நிற்க உட்காந்துச்சு, பிசியில் கொடுத்தோம் ஏசியில் உட்காந்தது இல்லைங்களா? அதனால் ஸோ சி போர்டில் நம்ம எப்பயுமே இங்கே இருக்கிற நம்பர் அப்படியே எடுத்து எழுதுவோம், சரிங்களா? ஏன்னா சி போர்டில் நம்ம எடுத்த எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் தான். இதில் நான் உங்களுக்கு வந்து தனியாக ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒன் ஆறு ஒன்பது நாலு ஏழு ஒன்று, சரிங்களா? ஒரு மூணாம் நம்பர் வந்து இங்கே இருக்குது. இங்கே தான் நம்பர் விட்டுருக்கோம், ஆறு ஒன்பது நாலு ஏழு ஒன்று. ஒரு மூணாம் நம்பர் நம்ம இங்கே விட்டுருக்கோம். இருந்தாலும் சொல்கிறேன், மூணு ரிப்பீட் வருது, மூணு ஒன்று ரிப்பீட் வருது. அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். இங்கே இருக்கிற ஒன்றாம் நம்பரு ரிப்பீட் வருது, இங்கே இருக்கிற மூணாம் நம்பர் ரிப்பீட் வருது. ஏன்னா ஒன்று ஒன்றுன்னு அடித்து அடுத்தது ஒன்பதை தான் அடிக்கணும், சரிங்களா? அதை தான் நான் நாளைக்கு எதிர்பார்க்குறேன் சி போர்டில். சரி, இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு பேசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பர் அடித்து இனி எட்டாம் நம்பர் அடிக்காமல் இருக்குது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து இதில் கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அஞ்சு எட்டு பேட்டர்னில் நம்பர் வந்தது. ஸோ உங்கள் கணக்கில் எட்டாம் நம்பர் வந்தால் இது வந்து பெண்டிங் நம்பர் தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தாலும் இதனுடைய பவர் நம்பர் தான். ஸோ இங்கேயும் எட்டாம் நம்பர் இருக்குது உள் நம்பர்லேயும். ஸோ அப்படி பார்க்கும்போது நாளைக்கு ஒரு எட்டாம் நம்பர் உங்களுக்கு சி போர்டு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்பெஷல் சி போர்டில் வரதை நான் சொல்லிடுறேன். ஒன் எட்டு ஒன்று நாலு ஏழு ஆறு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பர் தான் நமக்கு வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று நாலு ஏழு ஆறு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ எட்டாம் நம்பர் ஒரு கணக்கில் இருக்குது. ஸோ உங்கள் அதாவது எட்டாம் நம்பர் நம்ம போர்டில் வந்துச்சு, நம்ம அதிகப்படியாக வந்தால் தான் எடுத்து கொடுக்க முடியும். நம்ம எது அதிகமாக நமக்கு என்ன ஆகுதோ அதுதான் நம்ம கொடுக்க முடியும். எது அதிக பாசிபிலிட்டி இருக்கோ அந்த நம்பர் தான் நம்ம கொடுக்க முடியும், சரிங்களா? இப்போ சி போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்டில் நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பர், சரிங்களா? நாளைக்கு ஒரு ஆறு ஆறாம் நம்பர். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறு, ஆறுக்கு அப்புறம் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஆறுக்கு ஆறு ஒன்பது, ஸோ அதான் கொடுத்துருக்கோம். ஆறு ஒன்பது. சப்போஸ் அந்த ஆறு ஒன்பது இது மிஸ் ஆனால் நாலு, கண்டிப்பாக வந்து ஒரு ஏழு, சரிங்களா? ஏழு இப்படி தான் இருக்குது. இந்த நாலு நம்பர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்றாம் நம்பர் நான் ரிப்பீட்டுக்காக கொடுக்குறேன், ஏன்னா எடுத்துட்டோங்க, அது கொடுக்குறேன். நான் உங்களுக்கு இதெல்லாம் நான் மார்க் பண்ணி கொடுத்துறேன் நான் போர்டு, சரிங்களா? போர்டு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிசி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பிசி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிசி பார்த்தீங்க அப்படின்னா பிசி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது தொண்ணூத்தாறு அறுபத்தேழு இருபத்தொன்று பன்னெண்டு எப்படி இருந்தாலும் கணக்கில் போட்டுக்கோங்க. பதினாலு பாருங்கள், ஒன்று ஒன்று மீண்டும் வந்து எனக்கு பிசியில் வருது, கணக்கில் வருது. அதேமாதிரி பதினெட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் பிசி வந்து நம்பர்ஸ் வந்திருக்கு. நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது ஏழு கொடுத்துருக்கோம். நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் ஒன்பது ஏழு கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா எல்லா போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கும். ஆல்ரெடி அவங்க ரிப்பீட்டாக அடிச்சிருக்காங்க. ஒன்று அடித்து ஆறு அடித்து எல்லாம் ஒன்பதாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நாளைக்கு ஒரு ஒன்பது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து போர்டு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் நாளைக்கு என் கணக்கில் ரொம்ப அதிகப்படியாக வந்து நாளைக்கு எது இறங்கும் அப்படின்ற மாதிரி இருக்கிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர் போகிறேன். அடுத்தது ஒரு நாலாம் நம்பர் போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அஞ்சு நாலு. ஸோ ஏழாம் நம்பர் நமக்கு இருக்குது. ஏழாம் நம்பர் வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து அடிச்சிட்டாங்க. பட் அதனால் இருந்ததுனால ஒரு நான் ஒன்பதாம் நம்பர் மார்க் பண்ணுறேன். பட் ஆனால் இருந்தாலும் நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய நம்பர் ரெண்டே நம்பர் தான். ஸோ நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் இல்லைன்னா நாலாம் நம்பர். ஸோ ஷோராக வந்து ஏ போர்டில் இருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? நாலாம் நம்பர் பார்த்திங்கன்னா எல்லா போர்ட்லேயும் இருக்கும். அதே மாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஆறு ஆ ரெண்டு ப ரெண்டு இதுலேயுமே ஆறாம் நம்பர் தான். ஸோ அப்போ ஒரு ஒன்பது வரலாம், ஒரு ஒன்று வரலாம், அந்த ஆறே ரிப்பீட்டும் வரலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மூணு நம்பருமே நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் போகக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் போகிறேன், ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன். இதை தாண்டினா ஒரு அஞ்சு எட்டுன்னு வருதுங்க. இருந்தாலும் நான் ஒரு எட்டாம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? ஒரு எட்டாம் நம்பர், ஏன்னா நம்ம we board match பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஸோ அதுக்காக நான் ஒரு எட்டாம் நம்பர் போயிருக்கேன். சரிங்களா? ஒரு எட்டாம் நம்பர் பி போர்டில் போயிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. எட்டாம் நான் எட்டாம் நம்பர் ரொம்ப ரிப்பீட்டட் நம்பர் எட்டு அஞ்சு. எப்பயுமே அந்த எட்டு அஞ்சு அந்த பேட்டர்ன் வரும். எட்டு அஞ்சு ஜீரோ பேட்டர்ன் வரும். அதேமாதிரி ஒன்பது நாலு ஆறு அந்த பேட்டர்ன் வரும். ஸோ அதுதான் அதிகம் வந்திருக்கு. சரிங்களா? அதை நான் பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். ஸோ அப்புறம் சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக வந்து ஒரு ஆறாம் நம்பர். சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஆறு ஒன்பது. ஸோ ஆறு ஒன்பது இருக்குது. அடுத்தபடியாக நான் போகிற நம்பர் வந்து ஒரு ஏழாம் நம்பர் போகிறேன். சரிங்களா? அடுத்த நாலாவது ஆப்ஷனாக போகக்கூடாது, நாலாம் நம்பருக்கு நான் போகிறேன் நான். ஆனால் ஆக்சுவலி நாலாம் நம்பர் தான் வந்து ரிப்பீட்டட் நம்பர் தான், ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் எல்லா போர்ட்லேயும் வருது, அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிற நம்பர் நாளைக்கு ஒரு ஆறாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷன். ஸோ ஏழாம் நம்பரே செகண்ட் ஆப்ஷன் போகிறேங்க. ஒன்பதாம் நம்பர் மூணாவது ஆப்ஷன், நாலாவது நம்பர் நாலாவது ஆப்ஷனாக போகிறேன். ஸோ இதில் வந்து மிஷின் நம்பரில் இறங்குறத பொறுத்து தான் நம்ம வந்து இன்னும் டிசைட் பண்ண முடியும். ஸோ நாளைக்கு ஒன்று அடித்து கண்டிப்பாக ஒன்பது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப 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 அதிகங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு வந்து லிமிட்டாக மட்டும் நான் ப்ளே பண்ணேன் சார், எனக்கு ரெண்டே நம்பர் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என் கணக்குப்படி என் கணக்கில் வரதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான்.
நாளைக்கு ரெண்டே நம்பர் தான் நீங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் ப்ளே பண்ணலாம். மற்றபடி இந்த நாலு நம்பர் பார்த்துக்கோங்க. நாலு நம்பர் வச்சு நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி எல்லாமே மேட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒரு நல்ல வின்னிங் ஒரு த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? சரி, எல்லாம் நம்ம ஒரு நம்பரில் தான் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஒன்று சி போர்டு அல்லது பி போர்டு இந்த மாதிரி தான் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு அந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் இங்கே சி போர்டில் நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். சி போர்டு நமக்கு உட்காந்தாவே நம்ம பி போர்டில் இருக்கிற மூணு நம்பரோட மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வந்துடும். ஏன்னா ஏ போர்டு நம்பர் ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம வந்து ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தெட்டு. ஸோ நான் ஒன்றாம் நம்பர் நான் திரும்ப நாளைக்கு ரிப்பீட் இருக்குது. அதேமாதிரி அஞ்சு எட்டு பேட்டர்ன் நான் சொல்லியிருக்கேன். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு அந்த பேட்டர்ன் இருக்குது. அதேமாதிரி ஜீரோ அஞ்சு பேட்டர்னும் இருக்குது. அதுதான் த்ரீ டியில் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு. சரிங்களா? அதாவது அஞ்சாம் நம்பர் நான் கொஞ்சம் அதிகம் மேட்ச் பண்ணியிருக்கேன். நான் ஆல் போர்டில் ஒன்பது ஏழு கொடுத்துருந்தாலும் நான் வந்து இங்கே வந்து அதனுடைய பவர் தான் எடுத்து எடுத்து எல்லாத்துலேயும் மேட்ச் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதனுடைய பவர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம தேடி பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேனலை ரெகுலராக பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தெரியும் வாரத்தில் நம்ம எத்தனை நாள் வின்னிங் கொடுக்கணும். வாரத்தில் ஏழு நாளும் கொடுக்குறோம். ஸோ இந்த வாரத்தில் இன்றைக்கி மட்டும்தான் இதாகிடுச்சு. அது மிஷின் நம்பர் வந்து நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நான் தான் வீடியோ போடல. ஸோ இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், நான் அதை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இப்போ ஜீரோ ஏபிபிசி அதாவது ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜீரோ ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அதை தான் ஆல்ட்ரு பண்ணி ஜீரோ ஐம்பத்தாறு அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்து ஜீரோ ஐம்பத்தெட்டு மேட்ச் பண்ணலாம். இதை தான் நான் உங்களை பண்ண சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்களை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தலாம் சொல்லலை. ஸோ இங்கே இருக்கிறது நம்ம சி போர்டில் என்ன நம்பர் வருதோ அதை பார்த்து மேட்ச் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணுங்கள். அதேமாரி ஒரு மூணு ஒரு ட்ரிபிள்ஸ் நம்பர் வருது, மூணு நாலு வருது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் எப்படி ஒன்பதாம் நம்பர் வருதுன்னு சொன்னோம், அதனுடைய பவர் அப்படியே வருது. மேலே போர்டில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதேமாதிரி ஆறுநூற்றி ஐம்பத்தெட்டு. அந்த அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கனால ஆல் போர்டில் கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ அதேமாதிரி ஜீரோ ஜீரோ ஒன்பதுங்க. சரிங்களா? ரெண்டு ஒன்றுக்கு அப்படியே ரெண்டு ஜீரோ. ஸோ அந்த ஆறு அப்படியே தலைகளை திருப்பி ஒன்பது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பர் வருது. இல்லைன்னா ரெண்டு ஒன்றுக்கு அப்படியே ரெண்டு ஒன்பது. சரிங்களா? அப்படியே ஆறுக்கு எட்டு. ஸோ ஆறுன்னு வந்தால் ஒரு எட்டாம் நம்பர் திருப்பாங்க. அதனால தான் நான் பி போர்டில் அங்கே கொடுத்துருந்தேன். ஸோ பி போர்டில் நான் கொண்டு வந்தது காரணம் தான் இது வரைக்கும் ஆறு அடித்து எட்டு தான் அதிகம் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எட்டாம் நம்பருக்கு போகலாம். சரிங்களா? ஸோ இரநூத்தி பதினெட்டு. சரிங்களா? இரநூத்தி பதினெட்டு. அதேமாதிரி இருபத்தொன்று வச்சு நீங்கள் எழுதலாம். நான் மேலே அங்கே உங்களுக்கு பிசியில் அதை மேட்ச் பண்ணியிருக்கேன். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. நான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ போர்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிற இன்னொரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரியும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம சொல்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சின்ன சின்ன விஷயம் சொல்லியிருப்போம். அஞ்சு எட்டு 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 அஞ்சு அதிகம் அதிக டைம் வருதுங்க. ஐம்பத்தி ஒன்றுன்னு வைக்கிற இடத்துல ஐம்பத்தெட்டும் வைங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஒரு ட்ரிபிள்ஸ் வந்திருக்கு பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி பி போர்டு ஒரு எட்டாம் நம்பர் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் தெரியும், உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் போர்டு ஃபைனல் பண்ணி கொடுத்துறேன் நான் உங்களுக்கு. ஸோ இப்போ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு அஞ்சுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ், ஒம்பதாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போகிறேன். அதேமாதிரி ஒன்பது ஒன்று அதிகம், அதேமாதிரி எட்டாம் நம்பரும் அதிகம் தான் வருது. சரிங்களா, ரிப்பீட்டட் நம்பர்னால. ஸோ சி போர்டில் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இருந்தாலும் நான் போகக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் ஃபஸ்ட்டு ஏழு, அதாவது நான் அங்கேருந்து எடுத்ததில் ஒரு ஆப்ஷனில் கொடுக்குறேன் ஒன்பது ஏழு ஆறு. சரிங்களா, நாலாம் நம்பர் போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.